இந்த மணி மேக்னட் பிரேஸ்லெட் ஏன் அவ்வளோ அழகாக வேலை செய்யுதுன்னு பார்த்தீங்கன்னா, இதில் போட்டிருக்கிறது எல்லாமே நேச்சுரல் ஸ்டோன்ஸ், ஜென்யூனாக எந்த ஒரு ட்ரீட்மெண்ட் கொடுக்காம இருக்கக்கூடிய ஒரு ஸ்டோன். நிறைய பேர் இது போட்டு சூப்பராக ஒர்க் ஆகுது மேடம் சொல்லிட்டு. இதில் மேலக்கைட் இருக்குது, சிட்ரின் இருக்குது, டைகர் ஐ இருக்குது, பைரட் இருக்குது, கிளியர் குவாட்ஸ் இருக்குது. இந்த பைரட்னாலே எல்லாருக்கும் தெரியும் மணின்னு. மேலக்கைட்டும் ரொம்ப பவர்ஃபுல்லான ஸ்டோனு, அதுவும் வந்து ஒரு பணத்தை ஈர்க்கிறதுக்கான ஸ்டோனு. ப்ளஸ் வீட்டில் அந்த மேலக்கைட் வச்சாலே அவ்வளோ ஸ்பெஷல்னு சொல்லுவாங்க. இப்போ நீங்கள் ஒரு பிஸ்னஸ்க்கு பேச போகிறீங்க, உங்களுக்கு ஒரு தைரியம் வேணும்னா அது கொடுக்கும். எதிராக நிற்கிற ஆளுங்களை ஃபேஸ் பண்ணுறதுக்கு ஒரு தைரியம் கொடுக்கும். எப்போவுமே தைரியம் ரொம்ப முக்கியம் இல்லையா? அதே மாதிரி ஒரு திருஷ்டியையும் போக்கும் டைகரை. ஒருத்தர் என்ன சொன்னாருன்னா, நிறைய நாள் பணம் எனக்கு வந்து வரவே இல்லாமல் தடங்கலாகவே இருந்தது. இதை போட்ட மறுநாளே எனக்கு ஒரு ஃபோன் வந்து, நீங்கள் வந்து கலெக்ட் பண்ணிக்கோங்க உங்கள் பணத்தை அப்படின்னு சொன்னாங்க. எனக்கு வர வேண்டிய பணம் தான், ஆனால் இத்தனை மாதமாக எனக்கு கொடுக்கவே இல்லை, போட்ட மறுநாளே கொடுத்தாங்க அப்படின்லாம் சொல்கிறாங்க. அதனாலேயே இது பெரிய ஹிட். ஏன்னா ஒரு கல்லோட அதிர்வுகள் நம்ம ஓரால சுற்றி இருக்கும்போது அதனுடைய காம்பினேஷனில் நல்லா ஒர்க் அவுட் ஆகுது அப்படின்னு சொல்லிகிட்டே இருந்தாங்க. ஸோ திரும்ப ரீஸ்டாக் பண்ணியிருக்கோம் மணி மேக்னெட் பிரேஸ்லெட்.